மாற்றம் படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. மாமியார் கிட்ட எப்பவுமே சண்டை போட்டுட்டு இருக்க தன்னுடைய மனைவி தன்னுடைய பிறந்த குழந்தைக்கு ஹேமலதா அப்படின்னு தன்னுடைய அம்மா பேரை வைக்கவும் அவனுக்கு கொஞ்சம் திகிலாதான் இருந்துச்சு. என்னடா இது ஆச்சரியம், ஒருவேளை குழந்தைக்கு தன்னுடைய அம்மா பேரை வச்சு கோபம் வரும்போதெல்லாம் மாமியார் மேல உள்ள கோவத்தை குழந்தை பேரை சொல்லி திட்டி தீர்த்துக்குவாளோ அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவன் காதுல ஒரு ரீங்காரம். தன்னுடைய மனைவி எப்படி நடந்துக்குவா, தன்னுடைய அம்மா பேரை சொல்லி ஏண்டி ஹேமா உனக்கு அறிவில்லை, இப்படிதான் நடந்துக்குவியா பொறுப்பு இல்லாம, இப்படிலாம் ஒருவேளை பேசுவாளோ அப்படின்னு தனக்குள்ளவே அவன் நினைச்சுக்கிட்டான். சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு அப்படியே காலங்கள் ஓடிடுச்சு. ஒரு மாசம் 1.5 மாசம் ஆயிடுச்சு. அவ தன்னுடைய குழந்தைய, நீ தான் ரொம்ப கெட்டிக்காரியாச்சு, என் சமத்து பிள்ளையாச்சு இல்ல, அம்மாவை தொல்லை பண்ணக்கூடாது, வேலை இருக்குல்ல அப்படின்னு ரொம்ப ஆசையா எப்பவுமே குழந்தைய கொஞ்சிக்கிட்டே இருந்துகிட்டே இருந்தா. இவனுக்கு ஒரு நினைப்பு, ஒருவேளை குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய அம்மா பேரை சொல்லி திட்டுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது தான் தன்னுடைய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட தன்னுடைய மனைவி பேசுறத வந்து இவன் ஒரு நாள் கேட்கிறான். என்னுடைய மனைவி வந்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னுடைய பிரசவம் நேரத்துக்கு என்னுடைய அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னா என்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னுடைய மாமியார் தான் அம்மாவுக்கு அம்மாவா இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க, அந்த நன்றி கடனுக்காக தான் என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய மாமியார் பெயர் ஹேமலதா அப்படிங்கிறதையே வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, எப்பவுமே எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுடைய நல்ல குணம் நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது நம்மளும் நம்மளை மாத்திக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. குடும்பத்துல இதுதான் சகஜம்தான் அப்படின்னு சொல்லி சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவனுக்கு தன்னுடைய மனைவி மேல ஒரு மரியாதை, ஒரு பெருமிதம் அப்படி வருது. மாற்றம் படித்ததில் பிடித்தது. நன்றி.